உங்க பெரியார் ஈவேரா கேட்டாரு தனித்தமிழ்நாடு.
இங்க வாங்க. இல்ல
இல்ல பெரியார் உங்க என்ன முடிவு பண்ணிட்டீங்களா?
நீங்க கேட்பீங்களா? என்னது
இல்ல பெரியார் உங்க ஈவேரான்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
உங்க ஈவேரா தாங்க.
ஏன்னா கடந்த காலத்துல பேசுனதெல்லாம் இருக்கு, அதனால கேட்டேன்.
இப்ப நீங்க 2016ல மக்கள கூட்டணி இதே திமுக அதிமுக என்ன பேசுறீங்க?
சரி, ரைட். இல்ல கார்த்திக்,
எதுக்கு வாய் விடணும், எதுக்கு மூஞ்சி இஞ்சி தன்னை குரங்கு மாதிரி மாறணும்? அதாவது நம்முடைய இடும்பாவனம் கார்த்தி இருக்கார் இல்லையா, அவரு ஈவேரான்னு சொல்லாம பெரியார்னு சொல்லி அவரு தனி தமிழ்நாடு கேட்கலையா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்கிறாரு. அதுக்கு அங்கிருந்த கம்யூனிஸ்டுக்காரர், அந்த காமெடி பீஸ் கம்யூனிஸ்டுக்காரர், அவர் என்ன சொல்றாரு பாருங்க, உங்களுடைய பதத்தில் தவறு உள்ளது, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்ற மாதிரி நக்கீரன் சொல்லுவார் பாருங்க. அந்த ஸ்டைல்ல அந்த ஸ்லாங்ல இவ்வளவு நாள் நீங்க ஈவேரா ஈவேரா ஈவேரான்னு தான் கத்திட்டு இருந்தீங்க, இப்ப என்ன திடீர்னு பெரியாருன்னு சொல்றீங்க, இப்ப பெரியாரு உங்க ஆளாயிட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்கிறாரு. அதுக்கு இடும்பாவனம் கார்த்தி என்ன சொல்றாரு, நீங்க கூட தான் 2016 அந்த காலகட்டங்கள்ல மக்கள் நல கூட்டணின்னு ஒரு வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தை அமைச்சு அதுல திமுகவை என்னெல்லாம் பேசுனீங்க, எப்படிலாம் கீழ்ச்சி தொங்க விட்டீங்க, முதலமைச்சர் STALIN ஐ என்னெல்லாம் விமர்சனம் பண்ணிருக்கீங்க, அதுக்கான ஆதாரங்கள் இப்போ வரைக்கும் ஆன்லைன்ல இருக்கு, அதை காட்டவா அதை காட்டவா அப்படின்ற மாதிரி கேக்குறாரு. அப்படிப்பட்ட ஒரு கேள்வியை இடும்பாவனம் கார்த்தி கேட்ட உடனேயே அந்த காமெடி பீஸ் கம்யூனிஸ்டுடைய மூஞ்சி இருக்கு இல்லையா, அது அப்படியே கருகி போச்சு, தீஞ்சி போச்சு. இந்த காமெடி பேஸ் கம்யூனிஸ்டுகள் மிதி வாங்காத ஏரியாவே இல்ல போல, எல்லார்கிட்டயுமே வாயை விட்டு வாயிலே மிதி வாங்கிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஓகே, இதை தொடர்ந்து இங்க சைட்ல உங்களுக்கு ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், அதை கொஞ்சம் அப்படியே பாருங்களேன். இங்க காங்கிரஸ் உடைய தலைவர் கார்கே, அப்புறம் காங்கிரஸ் உடைய ராஜமாதாவா இருக்கக்கூடிய சோனியா காந்தி, காங்கிரஸ் உடைய அன்பிட் எம்பியா அப்புறம் அன்பிட் எல்ஓபியா இருக்கக்கூடிய ராகுல் காந்தி, இவங்க 3 பேருமே சேர்ந்து துணை ஜனாதிபதி தேர்தலுக்கு ஓட்டு போட வந்திருக்காங்க. அந்த இடத்துல திரு ராகுல் காந்தி அவர்கள் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் எப்படி நடந்துப்பாங்களோ அதே மாதிரிதான் அங்க நடந்துக்கிறாரு. அதாவது கொஞ்சம் மனநலம் குன்றியவர் போல பிஹேவ் பண்றாரு. அங்க நடக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் பார்த்து புரிஞ்சுக்கிட்டு உடனே சுதாரிச்ச ஒரு காங்கிரஸ் ஆளு அவர் என்ன பண்றாரு, குடு குடு குடுன்னு ராகுல் காந்தி கிட்ட ஓடி போய் அவருடைய கையை பிடிச்சி எங்க எப்படி ஓட்டு போடணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா தான் ராகுல் காந்தி ஓட்டே போடுறாரு. இப்ப நடந்து முடிஞ்ச துணை ஜனாதிபதி தேர்தல்ல என்டிஏ வேட்பாளர் திரு CP Radhakrishnan அவர் தான் வின் பண்ணியிருக்காரு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய கொங்கு மண்டலத்தை சேர்ந்த திரு CP Radhakrishnan அவர்கள் இந்த பாரத தேசத்தின் துணை ஜனாதிபதியா தேர்வாயிருக்காரு. ஆக்சுவலா இந்த என்டிஏல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஓட்டே பாத்தீங்கன்னா 437 தான், ஓகேங்களா, 437 தான். பட் இந்த துணை ஜனாதிபதி தேர்தல்ல என்டிஏ கூட்டணிக்கு விழுந்த ஓட்டு மட்டுமே 452. அதாவது இதன் மூலியமா நமக்கு தெரிய வருவது என்னவென்றால், ராகுல் காந்தி கடந்த சில நாட்களாக ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருக்கார் இல்லையா, கத்திக்கிட்டே இருக்கார் இல்லையா, ஓட்டு திருடுறாங்க, பாஜக ஓட்டு திருடுது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு இல்லையா, அதெல்லாம் உண்மைதான் அப்படின்ற மாதிரி இங்க இருக்கக்கூடிய தற்குறிகள் பரப்பிட்டு வராங்க. பட் ஃபேக்ட் என்னன்னா, இந்த துணை ஜனாதிபதி தேர்தல்ல என்டிஏல இருக்கிறவங்க மட்டும் கிடையாதுங்க, என்டிஏல இல்லாதவங்க கூட என்டிஏ வேட்பாளருக்கு ஆதரவாக தான் ஓட்டே போட்டிருக்காங்க. கூடவே ஒரு 15 ஓட்டு செல்லா ஓட்டா மாறி போயிருக்கு, அது செத்து போன ஓட்டாவும் கன்சிடர் பண்ணிருக்காங்க.
என்னடா ஏ?
அந்த 15 ஓட்டுனால யாருக்கும் எந்த விதமான பிரயோஜனமும் இல்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுலயும் முக்கியமா ராகுல் காந்தி ஓட்டு போடுற அந்த இடத்துல நடந்து கொண்ட விதத்தெல்லாம் பார்த்து அந்த 15 ஓட்டுல செத்து போன அந்த 15 ஓட்டு இருக்கு இல்லையா, அந்த 15 ஓட்டுல ராகுல் காந்தியுடைய ஓட்டும் இருக்கும், இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி வேற சொல்லிட்டு வராங்க. அவங்களா சொல்ற மாதிரி அதற்கான வாய்ப்புகள் இருக்குமானா கண்டிப்பா இருக்கும், இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா தான் இருக்கு. இந்த துணை ஜனாதிபதி தேர்தல்ல என்டிஏவுக்கு எதிராக இந்த ராகுல் காந்தி இருக்கார்ல, இவரு பயங்கரமான பிரச்சாரம்லாம் பண்ணாரு. எங்கெங்கெல்லாம் போறாரோ அங்கங்கெல்லாம் ஏகபோகமா பேசிட்டு வந்துட்டு இருந்தாரு. பட் முடிவுல அந்த துணை ஜனாதிபதி தேர்தல்ல என்டிஏ தான் ஜெயிச்சிருக்கு. திரு ராகுல் காந்தி அவர்கள் அவருடைய கூட்டணிக்காக பிரச்சாரம் பண்றாரா இல்ல பாஜகவுக்கு பிரச்சாரம் பண்றாரா? அப்சல்யூட்லி திரு ராகுல் காந்தி அவர்கள் பாஜகவுக்காக தான் பிரச்சாரம் பண்றாரு. அப்போத்துல இருந்து இப்போ வரைக்கும் பாஜக வின் பண்றதுக்காக தான் அவர் ஒவ்வொரு பிரச்சாரத்தையுமே மேற்கொள்றாரு. அதனால மட்டும்தான் திரு ராகுல் காந்தி அவர்களை பாஜகவின் பிரச்சார பீரங்கி அப்படின்ற மாதிரி இந்த சங்கிகள் எல்லாருமே சொல்லிட்டு வராங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். சோசியல் மீடியாக்கள்ல குவார்டர் பிரியாணி அப்படின்ற ஒரு பேஜ் ஒண்ணு இருக்கு. அந்த பேஜ்ல இந்த விடியா மாடல் திராவிட ஆட்சியை கலாய்க்கிறாங்க பாருங்க, சும்மா வச்சு செய்யறாங்க. அதுலயும் முக்கியமா திரு மு க STALIN அவர்கள் பேசின சில ஐகானிக்கான யூடியூப் வீடியோஸ்லாம் இருக்கும் இல்லையா, எங்களுடைய கட்சியின் பெருமைகள் இதெல்லாம் தான், நாங்க ஆட்சிக்கு வந்து இதெல்லாம் தான் பண்ணிருக்கோம் அப்படின்ற மாதிரி திரு STALIN அவர்கள் பயங்கரமா பேசியிருப்பார் இல்லையா, அந்த வீடியோலாம் வச்சு திமுகவின் ஊழல்களை அம்பலப்படுத்தி இருக்காங்க. உண்மையாலே அந்த வீடியோஸ் எல்லாமே வேற லெவல்ல இருக்கும். மோஸ்ட்லி இந்த ட்ரோல் வீடியோஸ், மீம்ஸ் வீடியோஸ் இது எல்லாமே கலாய்க்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த ட்ரோல் வீடியோஸ்ல ஃபேக்ட் எல்லாம் எதிர்பார்க்க முடியாது. எப்படி சுந்தர்சி திரைப்படங்கள்ல லாஜிக்குகளை எதிர்பார்க்க கூடாதோ அதே மாதிரி தான். பட் இந்த குவார்டர் பிரியாணி பேஜ் இருக்கு இல்லையா, இது ஒரு மைல் ஸ்டோன் தான். அவங்க திமுகவை வெறும் கலாய்க்கிறது மட்டும் இல்லாம திமுகவின் ஊழல்களை அம்பலப்படுத்துறாங்க, ஃபேக்ட் வச்சு பேசுறாங்க, திமுகவின் திருட்டுத்தனங்களை ஆதாரத்தோட எக்ஸ்போஸ் பண்றாங்க. உண்மையாலே அந்த வீடியோஸ் எல்லாமே டாப் நாச்ல தாங்க இருக்கு. இந்த தமிழ் சினிமாக்கள்ல அவங்க பொருளை எடுத்து அவங்களே போடணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அத மாதிரிதான் திமுகவின் வீடியோஸ்களை எடுத்து திமுகவின் ஊழல்களை இவங்க எக்ஸ்போஸ் பண்றாங்க. உங்களுக்காக ஒரே ஒரு வீடியோ எடுத்துட்டு வந்திருக்கேன், இந்த சைட்ல போடுறேன், அதை கொஞ்சம் அப்படியே பாருங்களேன்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
டாஸ்மாக் மூலமா உங்க அரசாங்கம் 1000 கோடி ரூபாய் ஆட்டைய போட்டிருக்குன்னு சொல்றாங்களே, இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் சொல்றதை விட இந்தியா முழுக்க வெளிவந்திருக்கக்கூடிய நாளிதழ்களை என்ன சொல்லியிருக்குன்னு பாருங்க. இந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில தலைப்புச் செய்தியா போட்டிருக்கிறாங்க.
அதுல இந்த 1000 கோடி ரூபாய் எப்படி முறையா திட்டமிட்டு விஞ்ஞான பூர்வமா ஆட்டைய போட்டிருக்கோம்னு விவரமா எழுதியிருக்கிறாங்க.
டைம்ஸ் ஆஃப் இந்தியால அதாவது
பாட்டில் தயாரிக்கிற கம்பெனிகளோட சேர்ந்துகிட்டு எப்படி விலையை உயர்த்தி காட்டியும் போலி கொள்முதல்கள் மூலமாவும் புத்திசாலித்தனமா கொள்ளையடிச்சிருக்கோம்னு எழுதியிருக்கிறாங்க.
தி இந்து நாளிதழில்
எப்படி பார் லைசன்ஸ் டெண்டர்ல முறைகேடு செஞ்சிருக்கோம், அப்புறம் சாராயம் தயாரிக்கிற நிறுவனங்களோடு சேர்ந்துகிட்டு சாராய ஆர்டர்களை கூட்டி ஊழல் செஞ்சிருக்கோம்னு எழுதியிருக்கிறாங்க.
ஃபென்டாஸ்டிக் நியூஸ். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ ஜஸ்ட் 55 செகண்ட் தான், ஓகேங்களா? 55 செகண்ட் தான். இந்த 55 செகண்ட்ல, அதுவும் முழுசா ஒரு நிமிஷம் கூட கிடையாது, வெறும் 55 செகண்ட்ல திமுக வெறும் இந்த சாராய ஆலையில மட்டும், சாராய கொள்முதல்ல மட்டும், சாராய டிபார்ட்மெண்ட்ல மட்டும் எப்பேற்பட்ட ஊழல்களை பண்ணிருக்காங்க அப்படின்றத எக்ஸ்போஸ் பண்ணிருக்காங்க பாத்தீங்களா? வெறும் 55 செகண்ட்ல. அதுவும் திரு மு க STALIN அவர்கள் பேசின அந்த ஒரு வீடியோ வச்சு அவங்களுடைய ஊழலை எக்ஸ்போஸ் பண்ணிருக்காங்க. உங்களில் ஒருவன் அப்படின்ற ஒரு நாடகத்தை கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி இந்த திமுக அரசு அரங்கேற்றம் பண்ணியிருந்தாங்க. அதுல இந்த மக்கள், அதாவது தமிழகத்துல இருக்கக்கூடிய மக்கள் திமுகவையும் திமுகவின் ஆட்சியையும் எப்படி புகழ்றாங்கன்னு சொல்லி இவங்களுக்கு இவங்களே அவார்டு கொடுத்துக்கிறாங்க. எப்படி நேரு அவருக்கான விருதை அவரே கொடுத்துக்கிட்டாரு, அதே மாதிரி இவங்க இவங்களுக்கான அவார்டை இவங்களே கொடுத்துக்கிறாங்க. இந்த செந்தில் கவுண்டமணி காமெடி ஒண்ணு வரும் பார்த்திருக்கீங்களா? ஜப்பான்ல ஜாக்கி சான் கூப்பிட்டாங்க, அமெரிக்கால மைக்கேல் ஜாக்சன் கூப்பிட்டாங்கன்னு. அத மாதிரிதான் இவங்க என்ன சொல்றாங்க, அந்த மக்கள் எல்லாருமே என்ன அப்பான்னு கூப்பிடுறாங்க, சின்ன சின்ன பசங்க எல்லாருமே என்ன அப்பான்னு கூப்பிடுறாங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய மக்கள் திமுகவின் ஆட்சி காலத்தை பொற்காலம்னு சொல்றாங்க, பொற்கால ஆட்சின்னு சொல்றாங்கன்னு இவங்களுக்கு இவங்களே மணிமகுடத்தை சூட்டிக்கிறாங்க. I think இவங்களை பொறுத்த வரைக்கும், இந்த திமுக காரங்களை பொறுத்த வரைக்கும் மக்கள்னா, தமிழக மக்கள்னா திமுகவுக்கு முரட்டுத்தனமா முட்டுக்கள் கொடுக்கக்கூடிய ஊபிஸ்கள் மட்டும்தான் போல. அவங்கள மட்டும்தான் இவங்க தமிழக மக்கள்னு சொல்லுவாங்க போல. தயவு செய்து ரோட்ல இறங்கி திமுகவை பற்றியும் திமுகவின் கடந்த 4.5 ஆண்டுகள் ஆட்சியை பற்றியும் கேளுங்க. மக்கள் கிட்ட இறங்கி வந்து கேளுங்க. அப்பதான் தெரியும் இந்த தமிழக மக்கள் திமுகவையும் இந்த திராவிட மாடல் ஆட்சியையும் என்ன ரேஞ்சில வச்சிருக்காங்க, எப்படி இந்த திராவிட மாடல் ஆட்சியை மக்கள் கழுவி கழுவி ஊத்துறாங்கன்றது புரியும். உண்மையாலே திமுகவுடைய இது மாதிரியான ஸ்டண்ட் எல்லாம் பார்க்கும்பொழுது, இது மாதிரியான வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்பொழுது செல்ஃப் ப்ரமோஷனா இருந்தாலும் அதுக்கு ஒரு எல்லை வேணாமா? அதுக்கு ஒரு எல்லை வேணாமா? இப்படி அங்க பில்டப் கொடுத்துப்பீங்க, டே ஊபிஸ்களா இப்படியே பில்டப் கொடுத்துப்பீங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்கணும். உண்மையாலே அந்த கேள்வியை தான் இவங்களை பார்த்து கேட்கணும். நம்ம தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடகங்கள்ல நிறைய நெறியாளர்கள் இருக்காங்க. இந்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் அதை விட்டுருங்க. இப்போ சோசியல் மீடியா, அதாவது இந்த யூடியூப்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய சேனல்ஸ்லாம் இருக்கு. அதுல நிறைய நெறியாளர்களும் இருக்காங்க. இந்த தேவேந்திரன் பழனிசாமி, மாதேஷ், இதுங்கள மாதிரி இவனுங்கள மாதிரி திமுகவுக்கு முரட்டுத்தனமா முட்டு கொடுக்கக்கூடிய நிறைய பேர் இங்க இருக்காங்க. இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா பச்சையா தெரியும். இவங்க கேட்கக்கூடிய கேள்விகள்ல நம்மளால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். இதுங்களா சரியான திமுக கால் வருடிகள், திமுக காலை நக்கி பிழைக்கக்கூடிய ஜென்மங்கள் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். அதுவும் மாதேஷ் மாதிரியான நபர்கள்லாம் கேள்வி கேட்கும் பொழுது இவன் பச்சை திமுக ஊபிப்பா அப்படின்றத நமக்கு ஈஸியாவே புரிஞ்சிடும். அதை நம்மளால புரிஞ்சிக்கவும் முடியும். அதுங்க மாதிரிதான் இங்க ஏகப்பட்ட நெறியாளர்கள் இருக்காங்க. ஆனா ஒரு பெண் நெறியாளர் ஒருத்தவங்க இருக்காங்க, ஓகேங்களா? அவங்க தாங்க உண்மையிலேயே நெறியாளர். ஊடகவாதினா இப்படிதான் இருக்கணும். நம்ம ஒரு இன்டர்வியூல இருக்கோம், பொலிட்டீஷியனை நாம வந்து இன்டர்வியூ பண்றோம், அவர்கிட்ட நாம இது மாதிரிதான் கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த நெறியாளர் இருக்காங்க. தயவு செய்து இந்த மாதேஷ் இன்னும் ஒரு சில பேர்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் இந்த அக்கா பண்ணக்கூடிய இன்டர்வியூஸை பார்த்து கத்துக்கோங்க. எப்படி இன்டர்வியூ எடுக்கணும், எப்படி கேள்வி கேட்கணும், ஒரு நெறியாளர்னா எப்படி இருக்கணும் அப்படின்றத இந்த அக்காவை பார்த்து தயவு செய்து கத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த குட்டி கிளிப்பிங்கை பாத்துருங்களேன்.
சட்டம் எல்லாருக்கும் ஒண்ணு தானே. ஊழலை ஒழிக்கிறது தானே சட்டங்கிறீங்க. ஊழல் யார் பண்ணாலும் விசாரணை நடத்தணும்ல, ஊழல் யார் பண்ணாலும் தண்டிக்கணும்ல. அஜித் பவார் சொத்து 1000 கோடியை முடக்கினது இதே ஈடி தானே. அஜித் பவார் வந்து சிறையில மாவாட்டுவார்னு சொன்னது இதே மோடி தானே. இப்ப வந்து அந்த 1000 கோடி சொத்து முடக்கின ஈடியினுடைய ஸ்டாண்ட் இப்ப என்ன? அவர் துணை முதலமைச்சர், அவர் சிறையில மாவாட்டுவார்னு சொன்ன மோடியுடைய ஸ்டாண்ட் இப்ப என்ன? எங்க இருக்காரு அவரு? அப்போ நீ தான் 1000 கோடியை முடக்கிட்டு நீ தான் சொன்ன, நாங்க கேட்கல, நாங்க சொல்லல, எங்களுக்கு தெரியாது அஜித் பவார் என்ன பண்ணாருன்னு சொன்னது அமலாக்கத்துறை, மாவாட்டுவார்னு சொன்னது சிறையில் இருப்பார்னு சொன்னது மோடி. அஜித் பவார் இப்ப உன் கூட இருக்காரு. அப்ப நீ ஈடியை பயன்படுத்தி 1000 கோடி சொத்தை முடக்குனது உன் கூட சேர்த்துக்கிறதுக்கு தானா, அந்த கட்சியை பிளக்கிறதுக்கு தானா தேசியவாத காங்கிரஸ அப்படிங்கிற கேள்வி இப்ப வந்துருது இல்ல. 100 இடங்கள்ல சசிகலா தரப்பு 100 இடங்கள்ல ரெய்டு நடத்துனாங்க. இந்த போயஸ் கார்டன்ல அந்த அம்மா ஒரு வீடு கட்டிட்டு இருந்தாங்க, ஜெயலலிதா வீட்டுக்கு எதிரிலேயே. அந்த வீடை முடக்கி வச்சு அமலாக்கத்துறை. அந்த வீடை இப்ப திறந்து அந்த அம்மா பால் காய்ச்சி உட்கார்ந்துருக்காங்க. என்ன நடந்துச்சு இடையில ஏதாவது தெளிவு இருக்கா உங்களுக்கு?
ஆனா இதை ஒப்பிட்டு பாக்குறோம் அப்படின்னு சொல்றதுக்காக நான் சொல்ல வரல. இங்க கூட செந்தில் பாலாஜி அவர்களை பேசும்போது STALIN அவர்கள் இப்படி சொன்னார் இல்லையா, திமுகல இருக்கும்போது செந்தில் பாலாஜி எப்படிப்பட்ட ஆளு, நாங்க ஆட்சிக்கு வந்தோன்னே என்ன பண்ணுவோன்னு.
ஆமாங்க, இப்ப செந்தில் பாலாஜி சரி, அதனால வந்து
அதற்கு பிறகு செந்தில் பாலாஜி திமுகவுல இணைஞ்சார்ல.
கரெக்ட். செந்தில் இல்லை.
அப்ப கட்சிகள் இப்படிதான் பண்றாங்களா?
கட்சிகள் இப்படிதான் பண்றாங்க. பாஜக மட்டும் கிடையாது, எல்லா கட்சிகளுமே இப்படிதான் பண்றாங்க. ஒரு கட்சி இன்னொரு கட்சி கூட கூட்டணியில இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஆதரவாக தான் பேசுவாங்க. அந்த கட்சி உலகத்திலேயே சிறந்த கட்சி அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஏன் திமுக பாஜக கூட கூட்டணியில இருக்கும் பொழுது பாஜக பத்தி அவங்க என்னெல்லாம் பேசியிருக்காங்க, கருணாநிதி அவர்கள் என்னெல்லாம் பேசியிருக்காரு, அதுவும் என்ன மாதிரியான நேரத்துல திமுக பாஜகவுக்கு ஆதரவா நின்னு இருக்கு, இதெல்லாம் இவங்களுக்கு தெரியாதா? ஒரு நிமிஷம், இவர் இருக்கார் இல்லையா ஆளூர் ஷாநவாஸ், இவரு விசிகாவை சேர்ந்தவர், ஓகேவா? 2016 ஆமா அந்த ஒரு டைம்ல தான் பாத்தீங்கன்னா மக்கள் நல கூட்டணின்னு ஒரு கூட்டணியை இவங்க உருவாக்குனாங்க. அந்த நேரத்துல திரு திருமாவளவன் உட்பட இவங்க எல்லாருமே இந்த கம்யூனிஸ்டுகள், அப்புறம் தேமுதிக, மதிமுக இவங்க எல்லாருமே திமுகவை எதிர்த்து என்னெல்லாம் பேசினாங்க. மதிமுக தலைவர் வைகோ, அப்புறம் கம்யூனிஸ்டுகள், இஸ்லாமிய கட்சிகள், திருமாவளவன் இவங்க எல்லாருமே திமுகவுக்கு எதிராக என்னெல்லாம் பேசினாங்க. கருணாநிதி அவர்களுக்கு எதிராக, STALIN க்கு எதிராக, கனிமொழி அவர்களுக்கு எதிராக என்னென்னலாம் பேசிட்டு இருந்தாங்க. இப்போ இவங்க எல்லாம் எங்க இருக்காங்க, என்ன பண்றாங்க, யாருக்கிட்ட சீட்டு பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க? பாஜகக்கு எதிராக வக்கனையா இப்ப பேசக்கூடிய திரு ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் அப்போ பாஜக கூட கூட்டணியில இருக்கும்பொழுது இதெல்லாம் உங்களுக்கு தெரியலையா? RSS, மதவாத அரசியல், ஜாதியவாத அரசியல், இதை பத்தி எல்லாம் உங்களுக்கு அப்ப தெரியாதா? இது எல்லாமே பியூர் பாலிடிக்ஸ் தான். இவங்களுக்கு கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள்னா இணக்கமா இருப்பாங்க, அந்த கட்சிக்கு ஆதரவா பேசுவாங்க. அந்த கட்சி எப்பேற்பட்ட மோசமான ஊழல்கள் செஞ்சிருந்தாலும், பச்சையா ஊழல் செஞ்சு மாட்டிக்கிட்டு இருந்தாலும் அவங்களுக்கு ஆதரவாக தான் பேசுவாங்க. இது இவங்க மட்டும் கிடையாதுங்க, கட்சிகள் எல்லாமே அப்படிதான். அதே மாதிரி எதிர்த்தரப்பு எதிர் சித்தாந்தம் இருக்கக்கூடிய கட்சிகளை இதே மாதிரிதான் விமர்சனம் பண்ணுவாங்க. இன்னைக்கு இது மாதிரி விமர்சனம் பண்ணுவாங்க, நாளைக்கு ஏதாச்சும் ஒரு சிச்சுவேஷன்ல கூட்டணி வைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதுன்னா வெக்கமே இல்லாம கூச்சமே இல்லாம கூட்டணி வைப்பாங்க. அது நான் இந்த விசிகாக்கு மட்டும் சொல்லல, திமுகக்கு மட்டும் சொல்லல, எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும் அப்படிதான். இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டும் நாம சொல்லியே ஆகணும். இவங்க பாருங்க, ஒரு பெண் நெறியாளர், ஓகேவா? இவங்க ஒரு பெண் நெறியாளர். இவங்க எந்த விதமான பயமும் இல்லாம எதிர்த்தரப்புல யார் உட்கார்ந்து இருந்தாலும் அவங்களுக்கு எதிராக எவ்வளவு அழகா கேள்வி கேட்கறாங்க, அவங்களுடைய மனசு கஷ்டப்படாத மாதிரி. ஆனா கேட்கிற கேள்வி வந்து கிடுக்குப்பிடி கேள்வியா இருக்கு இல்லையா? இவங்கள மாதிரி மற்ற ஊடகவாதிகள் என்னைக்காச்சும் கேள்வி கேட்டிருக்காங்களா? இது மாதிரி விசிகாவினரை திமுகவினரை இன்டர்வியூ எடுக்கும் பொழுது இது மாதிரியான கேள்விகளை அந்த ஊடகவாதிகள், இந்த மாதேஷ் மாதிரியான நபர்கள் கேள்வி கேட்கறாங்களா? ஏக்கா முடிஞ்சதுன்னா இந்த தேவேந்திரன் பழனிசாமி, மாதேஷ் இவனுங்களுக்கெல்லாம் டியூஷன் எடுங்கக்கா. எப்படி ஒரு கேள்வி கேட்கணும், நெறியாளர்னா எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு டியூஷனை எடுங்கக்கா. அப்பயாச்சும் இவனுங்க திருந்துவானுங்களா, அப்பயாச்சும் இவனுங்க ஒழுங்கான கேள்விகளை கேட்பானுங்களா அப்படின்றத பார்ப்போம். What ever, உங்களை கண்டிப்பா பாராட்டியே ஆகணும். திமுக எம்பி ஆர் ராசா அவர்களையும் இதே மாதிரிதான் நீங்க கார்னர் பண்ணியிருந்தீங்க. இப்ப ஆளூர் ஷானவாசையும் இதே மாதிரிதான் கார்னர் பண்ணிருக்கீங்க. தொடர்ந்து இதே மாதிரி பண்ணிட்டே இருங்க. எல்லாருமே நாக்கு புடுங்குற மாதிரியான கேள்விகளை கேட்டுட்டே வாங்க. நீங்க கேட்கிற கேள்விகளுக்கு அவங்க எல்லாம் பதிலே சொல்லக்கூடாது. அத மாதிரியான கேள்விகளை கேளுங்க. தொடர்ந்து இதே மாதிரி இருங்க.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.